பல்லவர் சுத்த பிதாவை ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேலைக்காக நன்றி. 5 நிமிட செய்தி வேலைக்காக உடைய நாம் மகிமைப்பட, இந்த இறை வார்த்தைக்காக கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட, உடைய நாம மகிமைக்காக அந்த வசனத்தை கேட்குறவங்க ஒவ்வொரு நாள் ஆர்வத்தோடு கேட்குற பிள்ளைகளை வேலையில், தொழில, குடும்பத்தில் சகல ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கப்பா. வார்த்தையை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் 5:22-23.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். சாந்த குணத்தில் என்னென்ன ஆசீர்வாதம் சொல்லிக்கிட்டே வரேன். திருப்தியாக இருப்பாங்க. அடுத்து மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க. அவங்கள ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறாரு. இப்போ ஆண்டவர் நம்ம மூலமாக அந்த ரட்சிப்பூ மனம் வீசும்போது அநேகர் இந்த மனம் இந்த பூ ரட்சிப்பூனால கவர்ந்து இழுக்கப்பட்டவர்கள். அதான் இப்போ நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம் பாருங்க. எதை சொல்லுகிறது? சங்கீதம் 37:11.
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள்.
பூமியே சுதந்தரிப்பார்கள். வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்குள்ளே போக எல்லா ஜனங்களும் இஸ்ரவேலை எகிப்தை விட்டு புறப்பட்டு போனாங்க. 12 கோத்திரமும் கானானை நோக்கி போகுது. அந்த போகிற பிரயாணங்களில் பல சூழ்நிலைகள் வந்து ஏற்றத்தாழ் வருது, கால சூழ்நிலை மாறுது, இதெல்லாம் மனுஷங்க சூழ்நிலை இதெல்லாம் மாறிக்கொண்டு வருது. சில கடினமான பாதை, லகுவான பாதை இந்த பிரயாணத்தில் இருக்குது. அதெல்லாம் கடந்து செல்லும் போது சுதந்திரிக்க போகிற எல்லைக்கிட்ட வந்த பிறகும் அந்த 10 கோத்திரம் அவங்க வாழ்க்கையில் அந்த சுதந்திரிக்க வேண்டிய எல்லை பக்கத்தில் வந்திருந்தும் அவங்க திரும்பவும் எகிப்தை நோக்கி புறப்பட்டது. அவங்க வாழ்க்கையில் காணப்பட்டது பொறுமை இழந்துட்டாங்க. அவிசுவாசம், சூழ்நிலைகளை பார்த்து பிரச்சனையை பார்த்து பின்வாங்கிட்டாங்க. அதில் பொறுமையாக இருந்து அந்த சூழ்நிலையில சகித்து அதை கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் அவங்க இல்லாதனால எத்தனை காலம் அவங்க நடந்து வந்து நல்ல வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை பார்த்துட்டு உள்ள சுதந்திரிக்க முடியலைன்னா எவ்வளோ வேதனை. கடைசி தருணம் வரைக்கும், கடைசி சூழ்நிலை வரைக்கும் அவங்களால் அந்த சாந்தமாக இருந்து அந்த சிலுவையை அந்த பாதைகளை கடந்து வருகிற சில கஷ்ட நஷ்டங்களை அவங்களால சகித்து கொள்ள முடியாதனால இந்த 10 கோத்திரத்துக்கு ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்து திரும்பவும் எகிப்துக்கு போக முடிவு பண்ணாங்களே, அது ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலை. இந்த செய்தியை கேட்குற தேவனுடைய பிள்ளைகள், ஒரு நன்மையை பெற வேண்டிய நேரம், நீங்கள் இந்த ஒரு இடத்தை சுதந்திரிக்க வேண்டிய நேரம், ஒரு வீடோ இடமோ வாங்க போகிறீங்க, அந்த கடைசியில் சைன் பண்ணுற நேரம் ஒரு பேச்சை விட்டுறீங்க, ஏதாவது ஒன்று சொல்லிடுறீங்க. அந்த வார்த்தையினால் அந்த வாங்க வேண்டி கொடுக்க வேண்டிய கொடுக்காம போயிடறாங்க, தடைப்பட்டு போகுது. உங்கள் வாயின் வார்த்தையினால் கிடைக்க வேண்டிய நன்மையை இழந்துட்டீங்க. இந்த செய்தி கேட்குற தேவனுடைய பிள்ளை அந்த மாதிரி கடைசி வரையும் பொறுமையாக இருங்க. வாயின் வார்த்தையை காத்துக்கொள்ளுங்க. உன் வாயின் வார்த்தையின் இருதயத்தின் தியானமும் தேவனுடைய பார்வையில் சமூகத்தில் பிரீதியாக இருக்குண்டு தாவீது, சங்கீதக்காரர் தாவீது விரும்பினான். வாயின் வார்த்தைகளை கவனமாக பேசுங்க, வாயை விரிவாக திறங்க, நன்மையை நிரப்பையும் சொன்னவர். விசுவாசித்தன் ஆகையால் பேசினேன். வாக்குத்தத்தங்களை கேட்டீங்க, விசுவாசிங்க, தேவனோட பேசுங்க. பூமியை சுதந்தரிப்பதற்கு சாந்த குணம் உள்ளவர்கள் கடைசி மட்டும் பொறுமையோடு சகித்து அந்த ரெண்டு கோத்திரம் மாத்திரமே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் விசுவாசத்தோடு நம்ம மேலே பிரியமாய் இருக்கிறார். கர்த்தர் நம்ம மேலே பிரியமாய் இருக்கிறார். வாங்க போய் சுதந்தரித்துக் கொள்வோம். ஏன்னா 149 சங்கீதம் 4வது வசனம், கர்த்தர் தம் ஜனத்தின் மேல் பிரியமாய் இருக்கிறார். அவர் பிரியப்படுகிறார் என்ற அவருடைய பிரியத்தை இவங்களால் புரிந்து கொள்ள முடியல. எந்த அளவுக்கு நம்மளை பிரிய, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் அவருக்கு பிரியம். அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துக்கு கொண்டு போறாரு. நம்ம அவருடைய ஜனமாக இருக்க நம்ம ஆசீர்வாதமாக இருக்குன்னு பிரியப்படுறாரு. இந்த ஆசீர்வாத நன்மையை சுதந்திரிக்க முடியாம இவங்க அவரை பற்றி புரியாம, புரிந்து கொள்ளுதல் இல்லாம, தேவன் அறிய வேண்டிய பிறரை அறியாம அவரை உதாசீனப்படுத்திட்டு வார்த்தையை மீறி திரும்பவும் அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை சொல்லி ஆண்டவரையே குற்றப்படுத்துகிற கூட்டம். சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரை குற்றப்படுத்தினாங்க. ஆனால் காலேப் யோசுவாவும் ஆண்டவரை பார்த்து அவரை மகிமைப்படுத்தினாங்க. ஆண்டவரை பார்த்துருக்கோன்னு சூழ்நிலை பெருசாக தெரியல, ஆனாலும் தேவனை மகிமைப்படுத்தி அவர் வார்த்தையை நம்பி உள்ளே போயிட்டே இருக்கிறான். சூழ்நிலையை பார்த்தவன் சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரை குற்றப்படுத்துகிறான். சூழ்நிலைகளையும் சமயங்களையும் மாற்றுகிற கர்த்தர். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்காதீங்க, இது மாறும். காலங்களையும் சமயங்களை மாற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். இந்த செய்தி கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்க, சூழ்நிலை உண்மைதான், கஷ்டப்படுறது உண்மை, கடனாக இருக்கு உண்மை, வியாதியாக இருக்கிற உண்மை, உன் காரியம் தாமதமாக இருக்கு உண்மைதான்.
சில நிமிடங்களில் வந்தாச்சு. ஆண்டவர் நன்மையை சுதந்திரிக்க போறீங்க. அந்த சாந்த குணம், அந்த நீடிய பொறுமை, இன்னும் கொஞ்சம் சகிச்சுக்கங்க. அந்த இடத்துல நன்மை பெறும்போது தான் பலர் பலவிதமான விமர்சனம் பண்ணுவாங்க. அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வாதத்தின் எல்லைகளை கொண்டு வந்துட்டார். போய் சுதந்திரிக்க போறீங்க. சில நிமிடங்கள், சில நாட்களாக இருக்கலாம், போய் இந்த நன்மையை சுதந்திரிக்க போறீங்க. அதான் சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். நம்மை ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடிய அழைத்து வந்திருக்கிறார். இவ்வளோ தூரம் நீண்ட பிரயாணம் பண்ணி வந்த பிறகும் அதை ஏன் நீங்கள் இழக்கணும்? கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னும் கொஞ்சம் சில நாட்கள், சில வாரங்கள், கர்த்தர் நிச்சயம் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தர் பேசுகிறார் உங்களோடு. பூமியை சுதந்திரிக்க, வேலையை சுதந்திரிக்க, பதவியை சுதந்திரிக்க, திருமண காரியம், குழந்தை நன்மைகளை, நீங்கள் எந்த ஆசிரியர், தொழிலை, வியாபாரத்தை, ஊழியத்தை, உங்கள் ஸ்தலத்தை நீங்கள் போய் சுதந்திரிக்க. ஏன் கொஞ்சம் பொறுமையை இழந்துடாம அதுக்கு போய் நாம் சுதந்திரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கர்த்தர் சொல்றார், சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரிப்பார்கள். கர்த்தர் நல்லவர். இந்த சாந்த குணம் உள்ளவர்கள் இந்த பூமியை சுதந்தரித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலே நிரப்பப்படுவார்கள். ஏன்னா கர்த்தர் நம்ம மேல் பிரிய வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.